ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சேர்ந்து சேவிப்போம் தொடரில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதி. இதில் நூற்றி எட்டு பாசுரங்கள் இருக்கின்றன. இருபது இருபது பாசுரங்களாக பார்ப்போம். பாசுரங்கள் இரண்டு தடவை சேவிப்பேன். முதல் தடவை நீங்கள் சப் சப்டைட்டிலில் பாசுரம் வரும். ரெண்டாவது தடவை நான் சேவிக்கிற போது நீங்களும் என்னோடு சேவிக்க முயற்சி செய்யலாம். சுலபமாக இருக்கும். இது ஒரு விசேஷமான ராகத்தில் சேவிக்கப்படுகிற விஷயம். இப்படி ஆரம்பிக்கிறது ஆரம்பிக்கிறேன். முதல் பாசுரம் இப்படி இருக்குது. பூமன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ் மலிந்த புகழ் மலிந்த பாமன்னு மாறன் அடிபணிந்துய்ந்தவன் பல்கலையோர் தாம் மன்ன வந்த இராமானுசன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. பூமன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ் மலிந்த பாமன்னு மாறன் அடிபணிந்துய்ந்தவன் பல்கலையோர் தாம் மன்ன வந்த இராமானுசன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ சொல்லுவோம் அவன் நாமங்களே. கள்ளார் பொழில் தென்னரங்கன் கமலப்பதங்கள் நெஞ்சிற்கொள்ளா மனிதரை நீங்கிக் குறையல் பிரானடி கீழ் விள்ளாத அன்பன் இராமானுசன் மிக்க சீலமல்லால் உள்ளாது என் நெஞ்சு ஒன்றறியேன் எனக் குற்ற பேரியல்வே. கள்ளார் பொழில் தென்னரங்கன் கமலப்பதங்கள் நெஞ்சிற்கொள்ளா மனிதரை நீங்கி குறையல் பிரானடி கீழ் விள்ளாத அன்பன் இராமானுசன் மிக்க சீலமல்லால் உள்ளாது என் நெஞ்சு ஒன்றறியேன் எனக் குற்ற பேரியல்வே. பேரியல் நெஞ்சே அடிபணிந்தேன் உன்னை பேய்ப்பிறவி பூரியரோடு உள்ள சுற்றம் புலத்தி பொறுவரும் சீர் ஆரியன் செம்மை இராமானுசமுனிக்கு அன்பு செய்யும் சீரிய பேருடையாரடிக்கீழ் என்னை சேர்த்ததற்கே. பேரியல் நெஞ்சே அடிபணிந்தேன் உன்னை பேய்ப்பிறவி பூரியரோடு உள்ள சுற்றம் புலத்தி பொறுவரும் சீர் ஆரியன் செம்மை இராமானுசமுனிக்கு அன்பு செய்யும் சீரிய பேருடையாரடிக்கீழ் என்னை சேர்த்ததற்கே. என்னை புவியில் பொறு பொருளாக்கி மருள் சுரந்த முன்னை பழவினை வேரறுத்து ஊழி முதல்வனையே பன்னப் பணித்த இராமானுசன் பரன் பாதமும் என் சென்னித்தரிக்க வைத்தான் எனக்கேதும் சிதைவில்லையே. என்னை புவியில் பொறு பொருளாக்கி மருள் சுரந்த முன்னை பழவினை வேரறுத்து ஊழி முதல்வனையே பன்னப்பணித்த இராமானுசன் பரம்பாதமும் என் சென்னித்தரிக்க வைத்தான் எனக்கேதும் சிதைவில்லையே. எனக்குற்ற செல்வம் இராமானுசனென்னு இசையகில்லா மனக்குற்றமாந்தர் பழிக்கில் புகழ் அவன் மன்னிய சீர்த்தனக்குற்ற அன்பர் அவன் திருநாமங்கள் சாற்றும் என்பா இனக்குற்றம் காண இல்லான் பக்தியே இந்த இயல்பிதன்னே. எனக்குற்ற செல்வம் இராமானுசனென்னு இசையகில்லா மனக்குற்றமாந்தர் பழிக்கில் புகழ் அவன் மன்னிய சீர்த்தனக்குற்ற அன்பர் அவன் திருநாமங்கள் சாற்றும் என்பா இனக்குற்றம் காண இல்லான் பத்தியேந்த இயல்பிதன்னே. இயலும் பொருளும் இசையத் தொடுத்து ஈன் கவிகள் அன்பால் மயல் கொண்டு வாழ்த்தும் இராமானுசனை மதியின்மையால் பயிலும் கவிகளில் பத்தியில்லாத என் பாவி நெஞ்சால் முயல்கின்றனன் அவன் தன் பெருங்கீர்த்தி மொழிந்திடவே. இயலும் பொருளும் இசையத் தொடுத்து ஈன் கவிகள் அன்பால் மயல் கொண்டு வாழ்த்தும் இராமானுசனை மதியின்மையால் பதியும் கவிகளில் பத்தியில்லாத என் பாவி நெஞ்சால் முயல்கின்றனன் அவன் தன் பெருங்கீர்த்தி மொழிந்திடவே.
மொழியைக் கடக்கும் பெரும் புகழான் வஞ்சமுக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடியபின் பழியை கடத்தும் கிராமானுசன் புகழ் பாடியல்லா வழியை கடத்தல் எனக்கு இனி யாதும் வருத்தமன்னே. மொழியை கடக்கும் பெரும் புகழான் வஞ்சமுக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடியபின் பழியை கடத்தும் கிராமானுசன் புகழ்பாடி அல்லா வழியைக் கடத்தல் எனக்கு இனி யாதும் வருத்தமன்னே. வருத்தும் புற இருள் மாற்ற என் பொய்கை பிரான் மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி ஒன்றத்திரித்து அன்று எரித்த திருவிளக்கை தன் திருவுள்ளத்தே இருத்தும் பரமன் ராமானுசன் எம் இறைவனே. வருத்தும் புற இருள் மாற்ற எம் பொய்கை பிரான் மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி ஒன்றத்திரித்து அன்று எரித்த திருவிளக்கை தன் திருவுள்ளத்தே இருத்தும் பரமன் ராமானுசன் எம் இறைவனே. இறைவனைக் காணும் இதயத்து இருள்கெட ஞானமென்னும் நிறை விளக்கேற்றிய பூதத் திருவடி தாள்கள் நெஞ்சத்து உறைய வைத்தாளும் கிராமானுசனை புகழ் ஓதும் நல்லார் மறையினை காத்து இம்மண்ணகத்தே மன்ன வைப்பாரே. இறைவனை காணும் இதயத்து இருள்கெட ஞாலமென்னும் நிறை விளக்கேற்றிய பூதத் திருவடிதாள்கள் நெஞ்சத்து உறைய வைத்தாளும் இராமானுசன் புகழ் ஓதும் நல்லார் மறையினை காத்து இந்த மண்ணகத்தே மன்ன வைப்பவரே. மன்னிய பேரிருள் மாண்டபின் கோவலுள் மாமலராள் தன்னொடு மாயனை கண்டமை காட்டும் தமிழ்த்தலைவன் பொன்னடி போற்றும் ராமானுசர்க்கு அன்பு பூண்டவர்தாள் சென்னியிற் சூடும் திருவுடையார் என்றும் சீரியரே.
மன்னிய பேரிருள் மாண்டவின் கோவலுள் மாமலராள் தன்னொடு மாயனை கண்டமை காட்டும் தமிழ்த்தலைவன் பொன்னடி போற்றும் இராமானுசர்க்கு அன்பு பூண்டவர்தாள் சென்னியிற் சூடும் திருவுடையார் என்றும் சீரியரே. சீரிய நான் மறைச்செம்பொருள் செந்தமிழால் அளித்த பாரியலும் புகழ்பான் பெருமாள் சரணாம் பதுமத்தாரியல் சென்னி இராமானுசன் தன்னைச் சார்ந்தவர்தம் காரியவண்மை என்னால் சொல்லொணாது இக்கடலிடத்தே. சீரிய நான் மறைச்செம்பொருள் செந்தமிழால் பாரியலும் புகழ்பாண பெரும் பாண் பெருமாள் சரணாம் பதுமத்தாரியல் சென்னி இராமானுசன் தன்னை சார்ந்தவர்தம் காரியவண்மை என்னால் சொல்ல ஒண்ணாது இக்கடல இக்கடலிடத்தே. இடங்கொண்ட கீர்த்தி மழிசைக்கிறையவன் இணையடி போது அடங்கும் இதயத்து ராமானுசன் அப்பொம்பாதம் கென்றும் கடங்கொண்டு இறைஞ்சும் திருமுனிவர்க்கு அன்று காதல் செய்யா திடங்கொண்ட ஞானியர்க்கே அடியேன் அன்பு செய்வதுவே. இடங்கொண்ட கீர்த்தி மழிசைக்கு இறையவன் எனையடிப்போது அடங்கும் இதயத்து ராமானுசன் அம்பொற்பாதம் என்றும் கடங்கொண்டு இறைஞ்சும் திருமுனிவர்க்கு அன்றி காதல் செய்யா திடங்கொண்ட ஞானியர்க்கே அடியேன் அன்பு செய்வதுவே. செய்யும் பசுந்துளவத் தொழில் மாலையும் செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும் பேராத சீர் அரங்கத்து ஐயன் கழற்கனியும் பரன் தாளன்றி ஆதரியாமெய்யன் ராமானுசன் சரணே கதி வேறு எனக்கே. செய்யும் பசுந்துளவத் தொழில் மாலையும் செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும் பேராத சீர் அரங்கத்து ஐயன் கழற்கனியும் பரன் தாளன்னி ஆதரியாமெய்யன் ராமானுசன் சரணே கதி வேறு எனக்கே.
கதிக்கே பதறி வெங்கானம் கல்லும் கடலுமெல்லாம் கொதிக்கத்தவம் செய்யும் கொள்கையற்றேன். கொல்லிகாவலன் சொல்வதிக்கும் கலை கவி பாடும் பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமன் ராமானுசன் என்னைச் சோர்விலனே. கதிக்கே பதறி வெங்கானமும் கல்லும் கடலுமெல்லாம் கொதிக்கத்தவம் செய்யும் கொள்கையற்றேன். கொல்லிகாவலன் சொல்பதிக்கும் கலை கவி பாடும் பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமன் இராமானுசன் என்னைச் சோர்விலனே. சோராத காதல் பெருஞ்சுழிப்பால் தொல்லை மாலை ஒன்றும் பாராதவனை பல்லாண்டென்று காப்பிடும் பான்மையன் தாழ் பேராத உள்ளத்து ராமானுசன் தன் பிறங்கிய சீர் சாரா மனிசரைச் சேரேன். சோராத காதல் பெருஞ்சுழிப்பால் தொல்லை மாலை ஒன்றும் பாராதவனை பல்லாண்டென்று காப்பிடும் பன்மை பான்மையான் தாழ் பெறாத உள்ளத்து ராமானுசன் தன் பிறங்கிய சீர் சாராமனிசரைச் சேரேன். எனக்கு என்ன தாழ்வு இனியே தாழ்வொன்றில்லா மறை தாழ்ந்து தலை முழுதும் கலியே ஆள்கின்ற நாள் வந்து அளித்தவன் காண்மின். அரங்கர் மௌலி சூழ்கின்ற மாலையைச் சூடிக் கொடுத்தவள் தொல்லருளால் வாழ்கின்ற வள்ளல் ராமானுசன் என் மாமுனியே. எனக்கு என்ன தாழ் தாழ் ஒன்னில்லா மறை தாழ்ந்து தல முழுதும் கலியே ஆள்கின்ற நாள் வந்து அளித்தவன் காண்மின். அரங்கர் மோலி சூழ்கின்ற மாலையை சூடிக் கொடுத்தவள் தொல்லருளால் வாழ்கின்ற வள்ளல் ராமானுசன் என்னும் மாமுனியே. முனியார் துயரங்கள் முந்திலும் இன்பங்கள் மொய்த்திடினும் கனியார் மனம் கண்ணமங்கை நின்றானை கலைபரவும் தனியானையை தன் தமிழ் செய்த நீலன் தனக்கு உலகில் இனியானை எங்கள் ராமானுசர் வந்து எய்தினரே. முனியார் துயரங்கள் முந்திலும் இன்பங்கள் மொய்த்திடினும் கனியார் மனம் கண்ணமங்கை நின்றானை கலை பரவும் தனியானையை தந்தமிழ் செய்த நீலந்தனக்கு உலகில் இனியானை எங்கள் இராமானுசனை வந்து எய்தினரே. எய்தற்கரிய மறைகளை ஆயிரம் இன்தமிழால் செய்தற்கு உலகில் வரும் சடகோபனை சிந்தையுள்ளே பெய்தற்கு இசையும் பெரியவர் சீரை உலகெல்லாம் உய்தற்கு உதவும் ராமானுசன் எம்புரு துணையே. செய்தற்கரிய மறைகளை ஆயிரம் இன்தமிழால் செய்தற்கு உலகில் வரும் சடகோபனை சிந்தையுள்ளே பெய்தற்கு இசையும் பெரியவர் சீரை உயிர்களெல்லாம் உய்தற்கு உதவும் ராமானுசன் எம் திருவு என் எம்புரு துணையே. உருபெரும் செல்வமும் தந்தையும் தாயும் உயர் குருவும் வெறிதரு பூமகள் நாதனும் மாறன் விளங்கிய சீர் நெறிதரும் செந்தமிழ் ஆரணமே என்ன என் நீ நிலத்தார் அரிதர நின்ன ராமானுசன் எனக்கு ஆர் அமுதே. உருபெரும் செல்வமும் தந்தையும் தாயும் உயர் குருவும் வெறிதரு பூமகள் நாதனும் மாறன் விளங்கிய சீர் நெறிதரும் செந்தமிழ் ஆரணமே என்ன இன்னி நிலத்தோர் அரிதர நின்ன ராமானுசன் எனக்கு ஆரமுதே. ஆரப்பொழில் தென் குருகை பிரான் அமுதத் திருவாய் ஈரத்தமிழின் இசை உணர்ந்தோர்கட்கு இனியவர்தம் சீரை பயின்று உய்யும் சீலங்கொள் நாதமுனியை நெஞ்சால் வாரிப் பருகும் ராமானுசன் எந்தன் மாநிதியே. ஆரப்பொழில் தென்குருகூர் தென்குருகை பிரான் அமுதத் திருவாய் ஈரத்தமிழின் இசை உணர்ந்தோர்கட்கு இனியவர்தம் சீரை பயின்று உய்யும் சீலங்கொள் நாதமுனியை நெஞ்சால் வாரிப் பருகும் இராமானுசன் எந்தன் மாநிதியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அடுத்த பதிவுகளில் பார்க்கலாம்.